சூரசம்ஹாரம் அன்று ஒரு நாள் மட்டும் விரதம் இருப்பது நல்லது. கந்த சஷ்டி விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட நாளில் விரதம் இருந்தால் முருகனின் அருளை பெறலாம். நாள் முழுவதும் உபவாசமாக இருக்க வேண்டும். முருகப்பெருமானுக்கு பூஜை செய்து வழிபட வேண்டும் என மந்திரம் சொல்லி வழிபட வேண்டும். பல ஆலயங்களில் நடைபெறும் சூரசம்ஹார நிகழ்வை நேரில் தரிசிக்கலாம். குறிப்பாக திருச்செந்தூரில் மாலை 4:30 சுவாமி எழுந்தருளிய பிறகு 5:30 ஜெயந்திநாதர் சூரசம்ஹாரம் செய்யும் நிகழ்வு நடைபெறும். சூரசம்ஹாரத்தை தரிசித்த பிறகு சப்தமி திதியில் நடைபெறும் முருகப்பெருமானின் திருக்கல்யாணத்தை தரிசித்த பிறகே விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். சூரசம்ஹாரம் அன்று விளக்கேற்றி வழிபாடு செய்வதும் முருகனின் அருளைப் பெறுவதற்கு ஒரு வழிமுறையாக கூறப்படுகிறது.